வணக்கம் மக்களே, உள்ளூர் முதல் உலகம் வரை என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வந்து 3ஆம் தேதி 3/1/2025, அதாவது நியூ இயர் புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு பிறந்து மூன்றாவது நாள், 2 நாள் முடிஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து இன்றைக்கி என்னென்ன முக்கியமான செய்திகள் வந்து இன்றைக்கி நம்ம தமிழ் பத்திரிகைகளை வந்திருக்கு, தமிழ் மற்றும் ஆங்கில பத்திரிகைகள் வந்து இருப்பாங்களா, அதில் முக்கியமான ஒரு பாசிட்டிவான செய்தியோடு இன்றைய தினத்தை தொடங்குவோம். எப்பயுமே வந்து இந்த ஜனவரி 26 குடியரசு தினத்துக்கு வந்து சில விருதுகள்லாம் அறிவிப்பாங்க. அதாவது பரம்வீர் சக்ரா விருது, அதே மாதிரி கேல் ரத்னா விருது, அர்ஜுனா விருது, அதே மாதிரி துரோணாச்சாரியார் விருது, இந்த மாதிரிலாம் விருதுகள்லாம் அறிவிப்பாங்க. இது எதற்கு அப்படின்னா அந்த விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கிறதுக்காக. அதே மாதிரி வீரதீர செயல் செஞ்சவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி விருதுகள் கொடுப்பாங்க. குறிப்பாக பாரத ரத்னா விருதுமே வந்து இந்த சமயத்தில் தான் கொடுப்பாங்க. ஒவ்வொரு வருஷம், ஆனால் இது வரைக்கும் வரல. ஆனால் கடைசி நேரத்தில் தான் சொல்லுவாங்க அது யாருக்கு பாரத ரத்னா கொடுக்க போகிறாங்க அப்படின்னு. இப்போ கூட சமீபத்தில் ஒரு செய்தி பார்த்தேன், பீகாருடைய முதல்வர் நிதிஷ்குமாருக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்டுக்கிருக்காரு அப்படின்னு கூட சொல்லியிருந்தாங்க. அது எப்படிங்கிறத பார்ப்போம். ஆனால் இப்போ கேல் ரத்னா விருதுகள், இது வந்து ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது பின்னாடி பாஜக ஆட்சி வந்து அந்த ராஜீவ்காந்திங்கிற வார்த்தையை வந்து எடுத்துட்டாங்க. அர்ஜுனா விருதும் வந்து ஸ்போர்ட்ஸ்க்காக கொடுக்குறது, துரோணாச்சாரிய விருது வந்து ஸ்போர்ட்ஸ் கோச்சு கொடுக்குறது, பயிற்சியாளர் கொடுக்குறது வந்து துரோணாச்சாரிய விருது. இந்த மாதிரி பல விருதுகள் இருக்குது. அதே மாதிரி வீரதீர செயல்கள் செய்கிறதுக்கும், அதாவது இந்த தீ இதில் காப்பாற்றினவங்க, நீச்சல் தண்ணியிலேருந்து தண்ணியில் மாட்டினவங்களை வந்து நீச்சல் அடித்து காப்பாற்றுறது, இந்த மாதிரி ரெஸ்கியூ ஆப்ரேஷனில் இறங்கி இந்த மாதிரி பிரேவரி ஆக்ட் விருது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த விருதுக்கும் சொல்லுவாங்க. ஆனால் இது இன்றைக்கி பத்திரிகையில் வரல. இப்போ முதல்ல வந்து இந்த கேல் ரத்னா விருது வந்து விளையாட்டு வீரர்களுக்கு நமக்கு தெரியும் கண்டிப்பாக வந்து யாருக்கு கண்டிப்பாக கேல் ரத்னா விருது கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த செய்திகள் ஒரு டிசம்பர் மாதம் நடந்த செய்தியிலே தெரியும். என்ன அப்படின்னா, நம்ம செஸ் இது சிங்கப்பூரில் வந்து சாம்பியன்ஷிப் பெற்ற தமிழ்நாட்டை சேர்ந்த குகேஷ் அவர் கண்டிப்பாக கிடைக்கும்னு அப்பயே எதிர்பார்க்கப்பட்டது. அதே மாதிரி அவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க கேல் ரத்னா விருது. அதுபோக கூட ஒரு 4 பேர்த்துக்கு வந்து இந்த கேல் ரத்னா விருது கொடுத்துருக்காங்க. அது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலேருந்து மொத்தம் 4 பேர் வாங்கியிருக்காங்க. அது இதை பொறுத்த மட்டும் மனு பாக்கர் துப்பாக்கி சுடுதல் அவர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 4 பேருக்கு வந்து கேல் ரத்னா விருது. இது அதேமாதிரி குகேஷ், அதேமாதிரி இந்தியாவோட ஹாக்கி டீம் வெள்ளி இது வாங்கின வெள்ளி பதக்கம் வாங்கி இந்தியாவோட ஹாக்கி டீம் அதோட அணியின் கேப்டன் வந்து கேப்டன் ஹர்மன் பிரதீப் சிங். எப்பயுமே ஹாக்கினாலே வந்து பஞ்சாப் தான். அவங்க அப்போலேருந்து பிரிட்டிஷ்காரன் முன்னாடியே வந்து 1928 கிட்டத்தட்ட அநேகமாக சுதந்திரத்துக்கு முன்னாடி 8 முறை நம்ம வந்து ஹாக்கியில் வந்து கோல்டு அடிச்சிருக்கோம். அந்த மாதிரி இதில் வேர்ல்டு கப் ஹாக்கியில் அந்த மாதிரி ஹர்மன் பிரதீப் சிங் அவர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பேரா தடகள வீரர் பிரவீன்குமார் உட்பட 4 பேருக்கு வந்து கேல் ரத்னா இந்த மாதிரி பல விருதுகள் கொடுத்துருக்காங்க. தயான்சந்த் விருது, தயான்சந்த் அது பேர் வந்து தயான்சந்த் கேல் ரத்னா விருதா அப்படின்னு சொல்லி மாற்றிட்டாங்க. தயான்சந்த் தான் வந்து அந்த ஹாக்கி டீமோட தலைவர். ஸோ இந்த மாதிரி இருக்கலாம். தமிழ்நாட்டில் மொத்தம் யார் யாருக்குன்னா, தமிழ்நாட்டை சேர்ந்த துளசிமதி முருகேசன் அவர் வந்து பாரா தடகளம், நித்யஸ்ரீ கமதி சிவன் அவர் வந்து para badminton, Manisha Ramadoss para badminton, Abhay Singh குவாஷ் இவங்களாம் வந்து அர்ஜுனா விருதுக்கு தயாராகிருக்காங்க. இதுதான் வந்து இந்த முக்கியமான ஒரு பாசிட்டிவான செய்தி அதில் தொடங்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த செய்தியை பார்த்தோம். இவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதாவது இந்த மாதிரி விருதுகள் வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய இளைஞர்கள் வந்து இந்த மாதிரி, ஏன்னா அங்கீகாரம் தான் வந்து முதல், மனிதன் இருக்கும் வரை பாராட்டு, பிறக்கும்போது தாலாட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி விருதுகள் தான் வந்து மற்ற இளைஞர்கள் வந்து ஊக்குவிக்கும். நிறைய நம்ம வந்து தமிழ்நாடு அரசுமே சரி, இந்திய அரசுமே வந்து வெற்றி பெற்றவர்களுக்கு விருது கொடுக்குறாங்க. அதே சமயத்தில் இந்த ஸ்போர்ட்ஸை பொறுத்த மட்டும் சைனா மாதிரி, அமெரிக்கா மாதிரி, மற்ற நாடுகள் ஜப்பான் மாதிரி ஸ்போர்ட்ஸ் பர்சனை தேர்ந்தெடுத்து, இளம் வீரர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து இந்த மாதிரி ஒலிம்பிக்கு, ஏசியன் கேம்ஸ் அந்த மாதிரி போட்டிகளெல்லாம் வந்து அவங்கள வந்து விளையாட வச்சு வெற்றி பெற வச்சா நல்லாயிருக்கும். ஆனால் பரவாயில்ல, அதாவது இந்த மாதிரி வெற்றி பெற்றவர்களுக்கு வந்து இந்திய அரசு, அதாவது மத்திய அரசு, மாநில அரசு, குறிப்பாக இந்திய கவர்மெண்ட்டுக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நிறைய income tax, customs, excise, railway இவங்கெல்லாம் வந்து ஒரு போஸ்டிங் கொடுத்துருவாங்க. அவங்க வந்து முழு நேரம் அந்த பணியில், அதாவது அவங்க வந்து மேக்ஸிமம் அவங்க ஆஃபீஸ்க்கு வரணும் தேவையில்லை, அவங்க முழு நேரம் வந்து கிரவுண்ட்லேருந்து பயிற்சி எடுக்கலாம். இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம். அவங்க வந்து ஆஃபீஸை வந்து வேலை பார்க்கணும் வந்து அவசியம் கிடையாது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா பிவி சிந்துக்கு வந்து இதில் தெலுங்கானான்னு நினைக்கிறேன், தெலுங்கானாவில் வந்து டெப்டி கலெக்டர் போஸ்ட்டு கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அவர் சந்திரபாபு நாயுடு கொடுத்தார் ஆந்திராவில். அந்த மாதிரி இந்த மாதிரி பதவிகள் வந்து அவங்களுக்கு வந்து எக்கனாமிக்கலாக ஒரு ஆதரவு, பொருளாதார ரீதியில் அவங்களுக்கு வந்து ஒரு ஆதரவாகவும், அதே சமயத்தில் அடுத்தடுத்து அவங்க வந்து விளையாடுறதுக்கும் வந்து ஒரு ஊக்குவிக்கிறதா. அந்த மாதிரி இந்த விருதுகள் பெற்ற அனைவரையும் நாம் வாழ்த்துவோம்.